எந்தெந்த கிரகங்கள் அவங்க திருமணத்துக்கு காரணமா இருக்கு, எந்தெந்த பாவங்கள் திருமணத்துக்கு காரணமா இருக்கு, அப்போ வந்து திருமணம் ஆகலை, அது தடையா இருந்ததுன்னா என்ன பண்ணிக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட லைக்கு போடுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட் என்னவோ அதை தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் பதிலளிக்க முயற்சி பண்றேன். மீன ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 12வது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. பொதுவாக திருமணம் அப்படின்னு பார்க்கறதுனால இந்த ராசிக்கு 7வது வீட்டுக்கு அதிபதி புதன், இந்த வீட்டுக்கு 4வது வீட்டுக்கு அதிபதியும் புதன் தான். ஸோ அதனால இந்த ராசியை பொறுத்தளவுல இவங்க ராசியில புதன் எப்படி இருக்கார், அது மாதிரி வந்து 2ஆம் இடத்துக்கும் இவங்களுக்கு 9ஆம் இடத்துக்கும் அதிபதி செவ்வாய். அதனால இந்த இவங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். 11வது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அவங்க ராசியாதிபதி குரு பகவான். அப்கோர்ஸ் எல்லாருக்குமே கல்யாணத்துக்கு குரு பார்வை வரணும். ஸோ அதனால வந்து இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுல இவங்க ஜாதகத்துல எந்த கிரகம் வெயிட்டா இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அந்த கிரகங்களினுடைய தசா புத்திகள் வரும்பொழுது இவங்களுக்கு நிச்சயம் கல்யாணம் ஆயிடும். அப்படி அதுல ஒரு சில தடைகள் இருந்துகிட்டே இருந்தாலும் குரு பார்வை வரும்போது நிச்சயமா அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். ஸோ பொதுவாக இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல இருக்கக்கூடிய புரட்டாய் நட்சத்திரம், அவங்க வந்து பிறக்கும் பொழுதே குருதசை தான். குருதசையில பாக்கி இருக்கிறது ஒரு 8 வருஷம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. பாதிக்கு பாதி 8 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசை அது வந்து 19 வருஷம், 19 27. அதனால வந்து இவங்களுக்கு புரட்டாய் நட்சத்திரத்துல நீங்க பிறந்து மீன ராசியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு குரு தசை நடக்கும் பொழுதே, சாரி சனி தசை நடக்கும் பொழுதே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். சனி தசை 19 வருஷம் இல்லையா, அந்த சனி தசை நடக்கும் பொழுது அந்த சனி தசை முடியல, சனி தசை குரு புத்தியில உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். அப்படி அதுல தவறுதுன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் தசையிலேயே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். ஸோ இவங்களுக்கு வந்து கல்யாண காலத்திலேயே உங்களுக்கு நடந்துரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய உத்திரட்டாய நட்சத்திரத்துக்கு அவங்க பிறக்கும் பொழுது சனி தசைன்றதுனால சனி தசை 19 வருஷம் 10 வருஷம் பாக்கி இருக்கு அப்படின்னு வச்சுட்டா கூட அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் தசையில கல்யாணம் ஆயிடும். புதன் தசை 17 வருஷம். அதனால அவங்களுக்கு அந்த புதன் தசையில நிச்சயமா கல்யாணம் ஆயிடும். புதன் தசையில அதுவும் வந்து புதன் தசை 17 வருஷத்துல புதன் தசை குரு புத்தியில கல்யாணம் ஆகலாம். புதன் தசை சந்திர புத்தியில கல்யாணம் ஆகலாம்.
புதன் தசை செவ்வாய் புத்தியில கல்யாணம் ஆகலாம். ஸோ இது மாதிரி அவங்களுக்கு வந்து எந்த தசாபுத்திகள் நடக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து அந்த பீரியட்ல கல்யாணம் ஆயிடும். அந்த பீரியட்ல குரு பார்வை வரும்போது நிச்சயமா கல்யாணம் ஆயிடும். இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் அதுக்கு அதிபதி புதன் பகவான். ஸோ அதனால இவங்களுக்கு பிறக்கும் பொழுதே புதன் தசை தான் நடக்கும். 17 வருஷம் புதன் தசை அப்படின்றதுனால இவங்களுக்கு ஒரு 8 வருஷம் பாக்கி இருக்குன்னு வச்சுக்கோங்க. 8 வருஷம் 9 வருஷம் பாக்கி இருக்குன்னு வச்சுட்டா கூட அதுக்கு வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய தசை வந்து கேது தசை 7 வருஷம், 8 7 15. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசை 20 வருஷம். ஸோ இந்த சுக்கிர தசையில ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகும். சுக்கிர தசையில வந்து ரேவதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு இவங்களுக்கு சுக்கிர தசையில. ஏன்னா அவங்க சுக்கிர தசை உங்களுக்கு எங்களே வந்துடும், சின்ன வயசுலேயே வந்துடும். ஒரு 10 வருஷத்துலேயே வந்து உங்களுக்கு சுக்கிர தசை வந்துடுதுன்னு வச்சுக்குவோம். சுக்கிர புத்தி ஒரு 4 வருஷம், அதுக்கடுத்து சூரிய புத்தி நடக்கும். அதுக்கடுத்து மீனராசி சூரிய புத்தியில் நடக்காது. அப்புறம் சந்திர புத்தி நடக்கும், அது 10 வருஷம். ஸோ 10 14 6 20, அது ஒரு 10 வருஷம் 30 வருஷம். ஸோ வந்து இவங்களுக்கு சுக்கிரதசை சந்திர புத்தியில கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அப்படி இல்லாட்டாலும் சுக்கிரதசை செவ்வாய் புத்தியில உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். இதுதான் உங்களுக்கு கல்யாணத்துக்கு உண்டான அந்த காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் குரு பார்வை எப்படி வருதுன்னு பார்க்கணும். குரு பார்வை வரும்போது டக்குன்னு கல்யாணம் ஆயிடணும். இதை வந்து கணக்கு பண்ணி இவங்க ஜாதகம்லாம் பார்த்துட்டு வந்தாங்கனால நிச்சயம் கல்யாணம் ஆகிடும். இதுலையும் ஆகலை, இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தேன், ஜோதிடரை காமிச்சேன், எல்லாமே பார்த்தேன், ஆனாலும் வந்து திருமணம் வந்து நம்ம சரியான முறையில் அமையலை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இந்த எந்தெந்த கிரகங்கள், இந்த நான் சொன்ன மாதிரி இந்த கிரகங்களுக்கு தடைகள் இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு பரிகாரம் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு கல்யாணம் ஆகும். பொதுவாக வந்து உங்களுக்கு 7வது வீட்டுக்கு அதிபதி புதன் அப்படின்றதுனால அந்த களத்திரக்காரகன், 2வது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். அதனால இவங்க திருச்செந்தூர் போய் வேண்டிட்டு வந்தாலும் திருப்பதி போய் வணங்கினாலும் இவங்க நிச்சயம் கல்யாணம் ஆகிடும். ஒரு தரம் திருப்பதியும் போய் வேண்டிட்டு ஒரு தரம் திருச்செந்தூரும் போய் வேண்டிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமா வந்து இவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். இதுதான் இவங்க பண்ணிக்க வேண்டிய மிக முக்கியமான பரிகாரமா இருக்கு. இதை பண்ணாலே நிச்சயமா வந்து உங்களுக்கு கல்யாணத்துக்கான காலம் வந்துடும். இல்லை பக்கத்துல இருக்கிற கோயில்ல செவ்வாய்க்கிழமை போய் சுப்பிரமணியருக்கு விளக்கு போடுறது, புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போய் வாசனை மலர்கள் வாங்கி சாத்திட்டு வந்தாங்கன்னாலே அதுவும் கல்யாணத்துக்கு சீக்கிரமா வழிவகுக்கும். ஆனால் அதை தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். இது மாதிரி செஞ்சாலே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய லைக் போடுங்க, நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் எது இருந்தாலும் தெரிவிங்க, நான் வந்து பதிலளிக்க முயற்சி பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்கும் கல்யாணம் ஆகி மிக சிறந்த வாழ்க்கை அமைய நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.